ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஆறாவது கொஷின் பார்த்திங்கன்னா மதிப்பு காண்க. ஃபஸ்ட் கொஷின் இது கொடுத்துக்கிறாங்க. கொஷின் பாருங்கள், 26.13 பெருக்கல் 4.6. அப்போ இது நம்ம பெருக்கணும். அப்போ பாருங்கள், 26.13 பெருக்கல் 4.6. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 3 6 18க்கு 8 மீதி 1, ஓர் 6 6, ஆறோட 1 கூட்டினீங்கன்னா 7. அப்போ மறுபடியும் 6 6 36க்கு 6 மீதி 3, 2 6 12, 12ஓட 3 கூட்டினீங்கன்னா 15. அதுக்கப்புறம் பாருங்கள், 3 4 12க்கு 2 மீதி 1, ஒரு நாள் 4, 4ஓட 1 கூட்டினீங்கன்னா 5, 6 4 24க்கு 4 மீதி 2. அப்போது 2 4 8, 8ஓட 2 கூட்டினீங்கன்னா 10. அப்போ பாருங்கள், இது 8, 7 2 கூட்டினீங்கன்னா 9, 6 5 கூட்டினீங்கன்னா 11 மீதி 1, 1ஓட 5 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 4 கூட்டினீங்கன்னா 10, 10க்கு மீதி 1, 1 1 கூட்டினீங்கன்னா 2, இந்த 1 அப்படியே வரும். அப்போ பாருங்கள், இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது, இங்கே 2 ஸ்தானம். அப்போ இது 1, இது 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 3. அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும் இங்கே. அப்போது 1 2 3னா இங்கே புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது 26.13 பெருக்கல் 4.6 is equal to 120.198. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 3.628 கூட்டல் 31.73 கழித்தல் 2.1. அப்போ பாருங்கள், இது கூட்டல் இது கழித்தல்னு சொல்லுங்க. அப்போ இது ரெண்டு ஃபஸ்ட்டு கூட்டுங்க, அதுக்கப்புறம் இது கழிங்க. அப்போ பாருங்கள், இது ரெண்டு கூட்டணும் ஃபஸ்ட்டு. அப்போது 3.628, அதுக்கப்புறம் 31ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ புள்ளிக்கு முன்னாடி 2 நம்பர் வந்தாலே இது 31 இப்படி வரும். அப்போ புள்ளி இது 73ன்னு இப்படி வரும். அப்போ பாருங்கள், இது ரெண்டு ஃபஸ்ட்டு கூட்டணும். கூட்டினீங்கன்னா பாருங்கள், இங்கே எதுவுமே இல்லாதனால நீங்கள் பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கோ. அப்போ 8 0 கூட்டினீங்கன்னா 8, 2 3 கூட்டினீங்கன்னா 5, 6 7 கூட்டினீங்கன்னா 13, 13க்கு 3 மீதி 1, 1 3 கூட்டினீங்கன்னா 4, 4ஓட 1 கூட்டினீங்கன்னா 5, இந்த 3 அப்படியே வரும். அப்போது ஆன்சர் என்ன வருது? 35.358. அதில் இப்போ 2.1 கழிங்க. அப்போ 2.1னா இங்கே வரும் 2.1, புள்ளிக்கு நேராக தான் வரணும். அப்போது இது நம்ம கழிக்கணும், இல்லாத இடத்துல பூஜ்ஜியம்னு போட்டுக்குவாங்க. அப்போது 8ல் 0 போச்சுன்னா 8, 5ல் 0 போச்சுன்னா 5, 3ல் 1 போச்சுன்னா 2 புள்ளி, 5ல் 2 போச்சுன்னா 3, அது 3 அப்படியே வரும்.
அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 33.258. அப்போது தேர்ஃபோர் 3.628 கூட்டல் 31.73 கழித்தல் 2.1 is equal to 33.258. இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஆர்ஆரில் இருக்கிறது ரெண்டுமே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.